ஜோதிடத்துல அயனாம்சம் very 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 important அப்படின்னு ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிட்டு வரேன். அதாவது கிரகங்களை பேஸ் பண்ணி பலனை ஃபைண்ட் அவுட் செய்யும் வரை அயனாம்சத்தின் முக்கியத்துவம் தெரியாது. ஒரு குழந்தை பிறந்த தேதியில ஜஸ்ட் பஞ்சாங்கத்தை எடுத்து வைத்து இந்த 9 கிரகத்தையே இந்த 12 கட்டத்துல அடக்கிடலாம். இது ராசி அஷ்டவர்க்கம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சார்ட்ஸ்ல இது ஒன் ஆஃப் the chart நவாம்சம். பட் ராசி தான் வானிலை. அஷ்டவர்க்கம் அப்படின்றது இந்த 12 கட்டத்துல ஒவ்வொரு கட்டத்தையும் பல்வேறு வகையில டிவைட் பண்ணி சொல்லுவாங்க. கிரகங்கள்ல ராகு, கேது, குரு, சனி போன்ற கிரகங்கள் வருட கணக்கா மூவ் ஆகக்கூடிய கிரகங்கள். எந்த கட்டத்திலையும் சேஞ்சஸ் தெரியாது. ஒரு 5 நிமிடம் முன்னமோ பின்னமோ போகும்பொழுது சேஞ்சஸ் தெரியாது. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் போன்ற கிரகங்கள் மாத கணக்கா மூவ் ஆகக்கூடிய கிரகங்கள். ஒரு நட்சத்திரம் கிராஸ் ஆக கூட மினிமம் ஒரு 6 கணக்குல ஆகும். இதுலயும் சேஞ்சஸ் தெரியாது. சரி, சந்திரன் தான் கிரகங்கள்ல ஃபாஸ்டஸ்ட் மூவிங் பிளானட். மினிமம் ஒரு நட்சத்திரத்துல 24 மணி நேரம் இருப்பார். ஒரு நட்சத்திரம் சேஞ்ச் ஆக கூட 24 மணி நேரத்துல இருந்து 27 மணி நேரம் ஆகும். ஒரு நட்சத்திர பாதம், அதாவது வந்து ஒரு நட்சத்திரம் 4 பாதங்களை கொண்டது. 13.20 டிகிரி டிவைடட் 4 அப்படின்னு போட்டீங்கன்னா 3.20 டிகிரி, 6 மணி நேரம் ஆகும் ஒரு நட்சத்திர பாதம் சேஞ்ச் ஆக கூட. கிரகங்களை பேஸ் பண்ணும் பொழுது கிரகங்களை பேஸ் பண்ணி பலன் எந்த அளவு அடுக்குனாலும் சரி, இரட்டை குழந்தைகளின் குணாதிசயம், வாழ்வாதாரம். ஒரு உதாரணத்துக்கு பாருங்க, 7:30 24/3/2019 மார்னிங் சண்டே 24/3/2019 7:30 AM அதிகாலை 7:28 சேஞ்ச் பண்றேன். ஏதாவது சேஞ்சஸ் ராசியிலயோ அஷ்டவர்க்கம் சொல்லப்படக்கூடிய நவாம்சத்திலேயோ? சரி, 27 போடுறேன். ஏதாவது சேஞ்சஸ் ராசிலேயோ அஷ்டவர்க்கம் சொல்லப்படக்கூடிய நவாம்சத்திலேயோ? ஓகே, 32 போடுறேன். எந்த சேஞ்சஸுமே கிடையாது. ரிஸ்க் எடுக்க வேணாம், டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். இதை பாருங்க, பாவ ஆரம்ப முனைகள், கிரக நிலைகள். 24/3/2019 7:30. பாவ ஆரம்ப முனைகள்னா ஒன்னும் பெரிய விஷயம் இல்லை. ஒருவர் பிறந்த நேரத்துல 12 பாவங்களும், 12 பாவங்களும் இந்த ரெட் லைன்ல அண்டர்லைன் பண்ணிருக்கேன் பாத்தீங்களா? இந்த 12 பாவங்களும் ஒரு ஸ்டார்ல விழுந்து, ஒரு சப்ல ஓடி, ஒரு டபுள் சப்ல ஓடி, ஒரு ட்ரிபிள் சப்ல முடிஞ்சிருக்கும். அதாவது ஒரு நட்சத்திரத்துல விழுந்து அந்த நட்சத்திரத்தை டிவைட் பண்ணா புத்தியில ஓடி, அந்த புத்தியை டிவைட் பண்ணா அந்தரத்துல ஓடி, அந்த அந்தரத்தை டிவைட் பண்ணா சூட்சமத்துல முடிஞ்சிருக்கும். 28 லக்னம் விழுந்தது, 28 டிகிரி அப்படின்னு பார்க்கும்போது மீனத்துல விழுந்திருக்கு. 7:30 24/3/2019 7:30 மீனத்துல விழுந்திருக்கு, 28 டிகிரியில விழுந்திருக்கு. இந்த 28 டிகிரி ரேவதி 4ஆம் பாதம், ஸ்டாரு புதன். ஒரு பாவம் ஒரு கட்டத்தை கடக்க 2 மணி நேரம் தான். ஒரு கட்டத்துல 2 நட்சத்திரம், ஒரு நட்சத்திர பாதம் இருக்கு. 52 நிமிடம் ஒரு நட்சத்திரம், 2 நட்சத்திரத்துக்கு 104 நிமிடம், ஒரு நட்சத்திர பாதத்துக்கு 16 நிமிடம். ஆக ரேவதி அப்படின்ற ஒரு ஸ்டார் 52 நிமிஷம் தான். லக்னம் ரேவதி அப்படின்ற ஒரு நட்சத்திரத்துல விழுது, 52 நிமிடம் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்துல விழுந்திருக்கு. அந்த 52 நிமிடம் இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்தை 9 கிரகத்துக்கு டிவைட் பண்ணி கொடுக்கும் பொழுது சூரியனுக்குலாம் ஜஸ்ட் 2 நிமிஷம் தான். ஏன்னா 6 வருஷம் தான் சூரியனோட தசா. சுக்கிரனுக்குலாம் 8 நிமிஷம் தான். அப்ப டிவைட் பண்ணும் பொழுது எக்ஸாக்டடா ரேவதியில விழுந்து சனி அப்படின்னு ஒரு புத்தியில ஓடி இருக்கு. சப்புல மினிமம் 5 நிமிடம் தான், 28 டிகிரி 52 மினிட். இந்த 5 நிமிடத்தை புத்தியை உடைச்சாதானே அந்தரம். 52 நிமிடத்தை 9 கிரகத்துக்கு டிவைட் பண்ணி கொடுக்கும் பொழுது எக்ஸாக்டடா அந்தரம் விழுந்தது 38 டிகிரியில. 5 நிமிடம் இருக்கக்கூடிய இந்த சனியை டிவைட் பண்ணும் பொழுது கனெக்ட் ஆகுறது சுக்கிரன். இது மாதிரி பாருங்க, 12 பாவ முனைகளும் விழுந்திருக்கும். ஒரு பாவத்துல ரெண்டாவது பாவத்துல பாவமுனை விழாம கூட இருக்கலாம், விழாம இருக்கு பாருங்க. அனைத்து பாவங்களும் சமம் அல்ல. குறுகிய பாவங்கள் நீண்ட பாவங்கள்னு இருக்கு. ராசி மண்டலமானது சதுரம் கிடையாது. ராசி மண்டலமானது ஓவல் அல்லது வட்ட வடிவமானது. குறுகிய பாவம் நீண்ட பாவம் உடையது. ஒரு முட்டையை தூக்கி வைத்து, ஒரு வட்டத்தை தூக்கி வைத்து ஒரு ஸ்கொயர்ல 12ஆ டிவைட் பண்ணும் பொழுது முட்டையோட அந்த விளிம்புல, வட்டத்தோட அந்த விளிம்புல நீண்ட பாவம், குறுகிய பாவம், குறுகிய கட்டம் அப்படின்லாம் வரும். அது மாதிரி அனைத்து பாவம் சமம் அல்ல, குறுகிய பாவம் நீண்ட பாவம்னு இருக்கு. சரி, ஓகே. இதுல ஒண்ணு பாருங்க, 7:30 பாவ முனைகள், கிரக நிலைகள். பாவ முனைகள் மட்டும் மாறும், வாட்ச் பண்ணுங்க. கிரக நிலைகள் எந்த கட்டத்திலையும் மாறாது. இந்த கிரக நிலைகள் மாறாது, கட்டத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் மாறாது, பாவ முனைகள் மாறும். இந்த ஸ்டார்டிங் வாட்ச் பண்ணுங்க. 28 52 38 நல்லா வாட்ச் பண்ணுங்க. 31 போறேன். 29 10 5. இங்க பாருங்க, புதன் ஸ்டார்ல விழுந்திருக்கு, சனி சப்ல ஓடி இருக்கு, சந்திரன் sub sub, Guru triple sub. Changes தெரியுதுங்களா அனைத்து பாவங்களுக்கும்? இங்க ஒண்ணு வாட்ச் பண்ணுங்க, இந்த இடத்துல ஒண்ணு வாட்ச் பண்ணுங்க. 29 10 5 விழுந்தது. ஒரே நிமிடம். சரி, ஒரு நிமிடம் கூட வேணாம், 30 செகண்ட் போடலாம். இந்த 28 வாட்ச் பண்ணுங்க. சூரியன் ராகு 30 செகண்ட் தான், ஜஸ்ட் 30 செகண்ட்ஸ். ஒரு நபர் பிறந்த நேரத்துல ஒவ்வொரு பாவமும் 1ஆம் பாவம், 2ஆம் பாவம், 3ஆம் பாவம், 4ஆம் பாவம், 5ஆம் பாவம், 6ஆம் பாவம், 7ஆம் பாவம், 8ஆம் பாவம், 9ஆம் பாவம், 10ஆம் பாவம், 11ஆம் பாவம், 12ஆம் பாவம். ஒரு நபர் பிறந்த நேரத்துல 12 பாவமும் ஒரு நட்சத்திரத்தை விழுந்து அதை டிவைட் பண்ணி ஒரு புத்தியில ஓடி அதை டிவைட் பண்ணி ஒரு அந்தரத்துல ஓடி ஒரு சூட்சமத்துல முடிஞ்சிருக்கும். இரட்டை குழந்தைகளின் குணாதிசயம் வித்தியாசம் இந்த இடத்துல தான் வரும். இங்க ஒண்ணு பாருங்க, பாவங்களின் விரிவான உள்தொடர்பு 7:30. சூரியன் ஐந்தாம் பாவாதிபதி. அதாவது எப்படி அப்படின்னு பார்த்தா ஐந்தாம் பாவம் இந்த இடத்துல 21 டிகிரியில விழுந்து 42 மினிட்ல ஓடி 8 செகண்ட்ஸ்ல முடிஞ்சிருக்கு. இங்க ஐந்தாம் பாவம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா கடகம். அந்த 21 டிகிரி அப்படின்றது வந்து புதன் ஸ்டார். அந்த புதன் 52 நிமிடத்தை டிவைட் பண்ணும் பொழுது 2 நிமிடம் இருக்கக்கூடிய சூரியனோட புத்தியில கனெக்ட் ஆகுது. அந்த 2 நிமிடத்தை டிவைட் பண்ணும் பொழுது ராகு ஜஸ்ட் 30 செகண்ட்ஸ் தான் வரும். சூட்சமத்துல ஒண்ணுமே இருக்காது. எக்ஸாக்டட் இந்த குரு இந்த ட்ரிபிள் சப்னு சொல்றோம் பாத்தீங்களா, எக்ஸாக்டடா வரும். 20 செகண்ட்ஸ் வரைக்கும் very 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 important. இந்த 28 பிரிச்சிடலாம். 52 நிமிடம், 52 நிமிடத்தை டிவைட் பண்ணும் பொழுது சூரியனுக்கு 2 நிமிடம், சுக்கிரனுக்கு 8 நிமிடம் பிரிக்கலாம். அந்தரமும் பிரச்சனை கிடையாது. இந்த 2 நிமிடத்தை டிவைட் பண்ணோம்னா 30 செகண்ட் வரை வரும் சுக்கிரன். ஆனா இந்த 30 செகண்ட் இதை டிவைட் பண்ணும் பொழுது யோசிச்சு பாருங்க, 9 கிரகத்துக்கு எக்ஸாக்டடா வேணும். இரட்டை குழந்தைகளோட குணாதிசயம் இந்த இடத்துல மாறுபடும், 30 செகண்ட்ல மாறுபடும். இன்கேஸ் அயனாம்சமோ அல்லது சரியான வகையில ஒரு சாப்ட்வேரோ இல்லைன்னா எக்ஸாக்டடா அந்த டில் 30 செகண்ட்ஸ்க்கு கீழே இருக்கிறத காட்டலன்னா தவறா போயிடும். பாவங்கள் விரிவான உள்தொடர்பு இந்த இடத்துல பாருங்க, 31 எல்லா சேஞ்சஸ். விரிவான உள்தொடர்புல எல்லாமே சேஞ்சஸ் ஆகும், எல்லாம் சேஞ்சஸ் ஆகும். இந்த இடத்துல சேஞ்ச் ஆகும். 7:30 போட்டிருக்கேன். ஒண்ணு இல்ல, உபாதிபதி அப்படின்னு போட்டிருக்குங்களே, அதாவது வந்து பாவாதிபதி. அந்த 52 நிமிஷத்தை டிவைட் பண்ணி புத்தி வருது இல்ல, அந்த சப்பை தான் எடுக்கிறது. சப்சப்பு அந்தரநாதன், ஸ்டார்லாடு பாவம் விழுந்தது, அவ்வளவுதான். உதாரணத்துக்கு ஐந்தாம் பாவம் புதன் ஸ்டார்ல விழுந்திருக்கு, அதை டிவைட் பண்ணும்போது சூரியன், சூரியன் ஐந்தாம் பாவாதிபதி, ஸ்டார்லாடா ரெண்டாம் பாவத்துக்கு இருக்கார். ரெண்டாம் பாவ ஆரம்ப முனை விழுந்தது சூரியன் நட்சத்திரத்துல 0 டிகிரி 21 மினிட் 29 செகண்ட்ஸ், அதாவது ரிஷிபத்துல விழுந்திருக்கு. ரிஷிபத்துல கிருத்திகை ரெண்டாம் பாவத்துல விழுந்திருக்கு. அது சுக்கிரனோட வீடு. சூரியன் ஸ்டார், அதை டிவைட் பண்ணும்போது ராகு கனெக்ட் ஆகிறாரு. ஆக சூரியன் ஸ்டார் லார்டா ரெண்டாம் பாவத்துக்கு இருக்காரு. அமர்ந்த இடம் 12, அதாவது சார்ட்ல பாத்தீங்கன்னா மீனத்துல தானே அமர்ந்திருக்கானு நினைக்கக்கூடாது, ஒன்னாம் பாவத்துல தானே. ஒன்னாம் பாவம் ஸ்டார்ட் ஆகுறது 28 டிகிரில 52 மினிட்ல மீனத்துல. சூரியன் கிரகம் இருக்கிறது 9.1 அதே மீனத்துல, அதனால இது 12ஆம் பாவம். பிளாசிடஸ் ஹவுஸ் சிக்னிபிகேஷன், பிளாசிடியஸ் பாவக வகுப்பு முறைகள்னு சொல்லுவாங்க இது. ஜோதிடத்துல அயனாம்சம் வெரி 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 இம்பார்ட்டன்ட். 30 செகண்ட் வரை very very important. KP straight line adjust இந்த அயனாம்சம்.
இந்த பாவ முனைகள் 30 செகண்ட் சேஞ்ச் பண்ற மாறும் பாருங்க. அந்தரம் வரைக்குமே பாருங்க, ஒண்ணுமே ப்ராப்ளம் இல்லை. 30 செகண்ட்ஸ்ல பாருங்க, இங்க 1 மாறிடுச்சு, இங்க 29 மாறிடுச்சு, 6 மாறிடுச்சு, அந்தரம் சூட்சமுமே மாறுது. 30 செகண்ட் சேஞ்ச் பண்ணதுல சூரியன் ராகு கனெக்ட் ஆகுது. இப்ப அந்த 30 செகண்ட் ரெடியூஸ் பண்றேன் பாருங்க. இங்க வாட்ச் பண்ணுங்க, 29 6 வாட்ச் பண்ணுங்க, 1 21 வாட்ச் பண்ணுங்க, 55 14 வாட்ச் பண்ணுங்க. இதெல்லாம் அந்தரம் சூட்சமம். 21 9 மாறுது, 52 38, 48 13. இந்த இடத்துல பாருங்க, சுக்கிரன் சனி சேஞ்சஸ் ஆகுது. இந்த சுக்கிரன் சனி சேஞ்சஸ் இல்லாம இவங்களோட விரிவான உள்தொடர்பு மாறும். இந்த சுக்கிரன் சனியோட விரிவான உள்தொடர்பே மாறும். சுக்கிரன் சப்லாடா 11ஆம் பாவத்துக்கு இருக்காரு, சப்சபா 1 7 8க்கு இருக்காரு, ஸ்டார்லாடா 6 10க்கு இருக்காரு. 30 செகண்ட் என்னென்ன பாவத்துக்கு என்னென்ன இது எல்லாமே சேஞ்சஸ் ஆகும் பாருங்க. எங்கெங்க சேஞ்சஸ் ஆகுது பாத்தீங்களா? 8ஆம் பாவத்துக்கு 30 செகண்ட், 30 செகண்ட் டூ லேட்டா பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஒரு சுக்கிரன் தசை சுக்கிரன் புத்தி நடக்குது அப்படின்னாக்கா, சுக்கிரன் தான் என்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் மூலம் 2 பாசிட்டிவான ரிசல்ட் வச்சிருக்காரு. வயது கேட்டார் போல் பொருளாதாரம் சிறப்பா இருக்கும். ஆனால் மினிமம் 30% ஆவது அவரு நெகட்டிவ் ஃபேஸ் பண்ணுவார். 30 செகண்ட் டூ லேட்டா. அயனாம்சம் ஜோதிடத்துல very very important sir, very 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 important அயனாம்சம். ஆளும் கிரகங்கள் இது ஒண்ணும் கிடையாதுங்க. எக்ஸாக்டடா நம்மளோட இந்த 12 பாவங்களும் எந்த ஸ்டார்ல விழுந்து எந்த சப்ல ஓடி எந்த சப்சப்ல ஓடி எந்த ட்ரிபிள் சப்ல முடிஞ்சது, எந்த ஸ்டாரு எந்த சப்பு எந்த டபுள் சப்பு எந்த ட்ரிபிள் சப்பு, எந்த நட்சத்திரம் எந்த புத்தி எந்த அந்தரம் எந்த சூட்சமம் அப்படின்னு எக்ஸாக்டடா ஃபைண்ட் அவுட் பண்றதுக்கு தான் இந்த PDR rectification with birth time rectification with ruling planet அப்படின்ற ஆப்ஷனை பயன்படுத்துறது. நிறைய இருக்கு. Advance KP straight line adjust அயனாம்சம். நிறைய பேர் இந்த சாஃப்ட்வேர் டீட்டெயில் கேட்டுட்டு இருந்தாங்க. இல்லாத விஷயமே இல்லை, அவ்வளவு விஷயம் பார்க்கலாம். இந்த கேபி ஸ்ட்ரைட் லைன் அட்ஜஸ்ட காட்டிலும் இன்னும் சிறப்பான ஒரு அயனாம்சம் வந்தா எனக்கு அப்டேட் வந்துடும். அது தரத்திற்கு ஏற்றாற் போல அமௌண்ட் பேஸ்டா கூட இருக்கலாம், கண்டிப்பா இருக்கும். பட் ஒர்த்து, ஏன்னா it's a true science. 30 செகண்ட்ஸ்ல ஒவ்வொன்றும் சேஞ்சஸ் ஆகுது. ஒவ்வொரு ஒரு ஜாதகம் போல இன்னொரு ஜாதகம் இல்லை. அயனாம்சம் ஜோதிடத்துல ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். நிறைய விஷயம் பேசலாம், ஷார்ட்டா முடிக்கலான்னு பார்த்தேன், கொஞ்சம் நிறைய பேசலாம். பாவ தொடர்புகள், கிரக தொடர்புகள். ஜோதிடம் 12 கட்டத்துல தான் இருக்கு, 9 கிரகத்துல தான் இருக்கு. பாவங்களின் வேலையாட்கள் கிரகங்கள்.
விதி அமைப்புல இல்லைனாலும் ஒரு கிரகத்தின் தசாபுத்தி காலத்துல சிறப்பா இருந்ததுன்னா அதை அமைத்துக் கொள்ள ஜாதகர் முயலுவார். கடவுள் அற்புதமா டிசைன் பண்ணியிருக்காரு, இது இல்லைன்னா அது அப்படின்னு. ஆனா என்னன்னா அள்ளி கொடுக்கறதுக்கு பதிலா கிள்ளி கொடுப்பார். தசாபுத்தி நல்லா இருந்து அதுக்கு கம்பெனி கொடுக்குற மாதிரி விதி அமைப்புலயும் ஒரு விஷயம் சிறப்பா இருந்தா, இன்னைக்கு திருமணம் ஏழாம் பாவம் சிறப்பா இருக்குன்னு வைங்க, ஏழாம் பாவம் சிறப்பா இருக்கு, ஒரு டைமிங் ப்ராசஸ். இதே சனி வருது, ஏதோ ஒரு டைமிங் ப்ராசஸ், பாசிட்டிவான டைமிங் ப்ராசஸ் வந்ததுன்னா ரெண்டு இடத்துல பெண் துலோனாவே கிடைச்சிரும். உள்ள விதி அமைப்பு சிறப்பா இல்லைனாக்கா 10 இடத்துல துளவுற மாதிரி இருக்கும். 100 ரூபாய்க்கு 90 ரூபாய் கிடைக்கிறதும் 100 ரூபாய்க்கு 40 ரூபா 50 ரூபாய் கிடைக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கு. அது மாதிரி ஒரு அற்புதமான கான்செப்ட் ஜோதிடம் அப்படின்றது. 30 செகண்ட், ஒரு நிமிடம், மினிமம் 30 செகண்ட். ஒவ்வொரு நபரோட ஜாதகமும் மாறுபடுது, ஒவ்வொரு நபரின் ஜனனமும் மாறுபடுது. ஜோதிடத்துல அயனாம்சம் வெரி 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 இம்பார்ட்டன்ட். எந்த இடத்துல விழுந்தது, எந்த இடத்துல ஓடுனது, எந்த இடத்துல முடிஞ்சது அப்படின்லாம் பிரிக்கணும் இல்லைங்களா? Star, sub, double sub, triple சப்புன்னு. அயனாம்சம் முக்கியத்துவம் இல்லைனாக்கா இது தவறா போயிடும். அயனாம்சம் தான் ஜோசியம். ஜோசியம் வானியல் சம்பந்தமானது, வானியல் சம்பந்தப்பட்டது. அக்யூரேட்டான ரிப்போர்ட் நமக்கு வேணும், இருந்தாதான் அக்யூரேட்டான ரிப்போர்ட் எடுக்க முடியும், ரிசல்ட் எடுக்க முடியும். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் பதில் தரேன். நன்றி, வணக்கம்.